வணக்கம் சார். சார், சைட் பாருங்கள். நம்ம பார்க்குற சைட்டு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் ஃபீல்டுங்க. இது பார்த்தீங்களா கம்பம், இதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க, தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அப்படியே ஃபுல்லாக கார் நிற்கிது பாருங்கள். லாஸ்ட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது சவுக்கு இருக்குது இல்லைங்களா, சவுக்கு வரைக்குங்க. சவுக்கு நம்ம ஃபீல்டு வர்றது, சவுக்கு பக்கத்தில் கரம்பாக இருக்குது பாருங்களா. இது எல்லாமே நம்ம ஃபீல்டு. ஒரு 500 அடி நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். இது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு போகிற தார் ரோடு தான். இங்கேருந்து பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 500 மீட்டரில் நம்மளுக்கு ஒரு பெரிய road, bypass bus road sir. அதே மாதிரி இங்கேருந்து GST road, Chennai GST road பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 கிலோமீட்டர் சார். தொழுப்பேடு, அதாவது மேல்மருவத்தூர்லேருந்து நம்ம திண்டிவனக்கு வரோம் இல்லையா, வரும்போது அச்சரப்பாக்கம், அதுக்கடுத்து தொழுப்பேடு. அந்த தொழுப்பேடுலேருந்து கரெக்டாக 5வது kilometre sir GST road, Chennai GST ரோட்லேருந்து 5வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு ஒரு 10 ஏக்கர் ஃபீல்டு சார். இந்த 10 ஏக்கருக்கு நம்மளுக்கு கிணறு பாருங்கள், நல்லா ரொம்ப பெரிய கிணறுங்க. ஓகேங்களா? இந்த ரேம்ப் அடித்து கிணறு எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ரொம்ப பெரிய கிணறு. ஃபுல்லாகவே 10 ஏக்கருக்கு நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸுங்க. நம்மளுக்கு இந்த கிணறுக்கு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. ப்ளஸ் இங்கே நம்மளுக்கு சோலாரும் போட்டு கொடுத்துருக்காங்க சார். இந்த சைட்டில் நம்மளுக்கு சோலார் சர்வீஸும் இருக்குது சார். ஓகேங்களா? அந்த சவுக்கு நம்ம சைட்டில் வர்றது சவுக்கு வீடுலாம், அதுக்கு சவுக்கு வீடு ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள். அதுலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட் பவுண்ட்ரி சார். கடைசியாக போயிட்டு கடைசியாக சவுக்கு இருக்குது பாருங்களா, அது நம்ம ஃபீல்டில் வராது. சவுக்குக்கு முன்னாடி அப்படியே <clears throat> நீங்கள் பார்க்குறீங்களா, அப்படியே கரம்பாக தருது பாருங்கள், எந்த ஒரு விவசாயம் பண்ணாமல். அப்படியே அந்த சவுக்குலேருந்து வந்துட்டு மறுபடியும் இந்த சவுக்காண்ட வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு தார் ரோடுக்கு போய்டு சார். ஓகேங்களா? சுற்றி சவுக்கு இருக்குது, நம்ம சைட்டில் மட்டும் எதுவும் சவுக்கு இல்லை. நீங்கள் பாருங்கள், 10 ஏக்கருக்குமே நல்ல பைப் லைன் சர்வீஸ் சார். ஆக்சுவலாக இது என்ன பார்த்தீங்கன்னா கொய்யா வச்சுருந்தாங்க, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. தென்னை மரம், தென்னங்கன்று மட்டும் வச்சுருக்காங்க, அது மட்டும் அப்படியே இருக்குது சார். கொஞ்சம் அங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, அங்கங்கே ஃபீல்டில் கொஞ்சம் கொஞ்சம் தென்னங்கன்று இருக்குது பாருங்கள். கொய்யா வச்சுருந்தாங்க, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க சார். எடுத்துகிட்டு இப்போ கரம்பாக விட்டுருக்காங்க. 10 ஏக்கர் ஒரே ஃபீல்டு சார். இந்த சைட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா சார், சென்டோட விலை 40,000 சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். 40,000 சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசும்போது ஏதாவது 1-2 குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக சென்னை GST road தொழுப்பேடுலேருந்து 5வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட் சம்மந்தமாக வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள் சார். Thank you.